பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
என்டிடிவி சேனல் இந்திய நிதியமைச்சரோடு ஒரு உரையாடல் ஒன்று, கான்க்ளேவ் மாதிரி ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க. வழக்கமாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பொதுமக்கள் கிட்டேருந்து கேள்வி எதிர்கொள்ளும் போது ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க, நம்ம நிறைய பார்த்துருக்கோம். பத்திரிகையாளர்கள்னா, அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா ஆங்காரத்துடைய உச்சத்துக்கே போகிறதையும் பார்க்க முடியும். சில மேடைகளில் கடந்த மாதிரி கோயம்புத்தூர்லேயே எங்கேயோ வந்து கிராஸ்கட் ரோட்டில் தொழில் நடத்திட்டு இருக்கிற ஒருத்தர் வந்து கேட்டார், நீ மேடைக்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு, அப்புறம் அவர் எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லி பேங்க்கில் எதுவும் சப்போர்ட் இல்லைன்னுலாம் சொல்லி அது என்னன்னு பார்க்குறேன் சார்னு சொல்லி அனுப்பிட்டாங்க.
ம்.
இது ஒரு முகம். இந்த தேர்தல் வந்து நான்கு கட்டம் முடிஞ்சிருக்கு, ரொம்ப முக்கியமான ஒரு தருணம். இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் இந்திய பொருளாதாரத்தை பற்றி இவர்கள் பொதுவெளியில் பேசுவதற்கு போய் உட்கார்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். அப்போ ஒருத்தர் கேள்வி கேட்கிறார். அந்த கேள்வியை இவர்கள் எதிர்கொள்றது இதுவரைக்கும் நாம் பார்க்காத ஒரு நிர்மலா சீதாராமன். கொடூரமான குற்றச்சாட்டுகளை வைத்து கொண்டிருக்கும் போது சிங்கம்ல வந்து ஏ சீ சிரிக்கிற அப்படிங்கிற, இதுக்கு நீங்க சிரிக்கக்கூடாது சென்றாயங்கிற மாதிரி அந்த அம்மா சிரிக்கிறாங்க. அவர் கேட்கக்கூடிய கேள்வி, நான் ஒரு தொழில் நடத்துகிறேன், இந்த தொழிலுக்கான முதலீட்டிலிருந்து எல்லா விதமான ரிஸ்க்குகளையும் நான் எடுக்கிறேன், ஆனால் எதுவுமே செய்யாமல் இந்திய அரசாங்கம் புரோக்கரை விட அதிகமாக இதனுடைய ப்ராஃபிட்டை எடுத்துட்டு போயிருது.
ம். நியாயம் தானே. நல்ல கேள்வி. ம்.
டக்குன்னு சிரிச்சுட்டாங்க. அவங்க வழக்கமாக கோவப்படுறது அதெல்லாம் பண்ணாம கூட்டமே வந்து ஆர்ப்பரிக்குது, சிரிக்குது, அவங்களும் கூட சேர்ந்து சிரிச்சிடுறாங்க.
So today government of India is earning more than the broker. We have government, I am investing everything, I am taking whole lot of risk, and government of India is taking away entire profit of mine. You are my sleeping partner, I am a working partner with my finance, my risk, my staff, everything. So what do you want to say on this?
நீங்க வந்து இதுல ஸ்லீப்பிங் பார்ட்னர். இந்திய அரசாங்கம் நான் செய்யக்கூடிய தொழிலில் எந்த வேலையுமே செய்யாமல் கணிசமான அளவு லாபத்தை எடுத்துக்கொண்டு சென்று விடுகிற ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருக்கிறீர்கள்.
கிட்டத்தட்ட பதினெட்டு விழுக்காடு அளவுக்கான ஜிஎஸ்டிலாம் வந்து சராசரியாக இப்போ போடுறாங்க இல்லையா?
நிர்மலா சீதாராமன் சிரிக்கிறதை என்னவா பார்க்கிறது?
ம்.
ஏனென்றால் இந்த கேள்வியை கேட்டார் பார்த்தீங்களா, இந்த வர்க்கத்தினர் தான் பாஜகவுடைய ஆட்சி வந்தே தீர வேண்டும்.
ம்.
உலக அளவில் பாராட்டப்படுகிற ஒரு பொருளாதார மேதை பிரதமராக இருந்தார், அவரை துரத்தி விட்டு இந்த மோடிஜி தான் வந்து உட்காரணும், இவங்கெல்லாம் தான் ஆட்சியை நடத்தணும், சங்கிகள் கையில் நாட்டுடைய நிர்வாகம் இருக்கணும்னு விரும்பி இன்றைக்கு வரைக்கும் கூட அவரை காப்பாத்திட்டு இருக்கிறதெல்லாம் இந்த இந்த மாதிரியான வர்க்கத்தினர் தான்.
ம். ஆமாம். ஆமாம்.
இவர்கள் கதறுகிறார்கள், இத்தனை ரிஸ்கையும் நான் எடுக்கிறேன், எல்லா லாபத்தையும் வரிங்கிற பேரில் நீங்க புடுங்கிட்டு போயிடுறீங்கன்னா என்ன டேஷுக்கு தொழில் நடத்தணும்னு ஒருத்தர் கேட்டா இந்த ஜோக் is on யூங்கிற மாதிரி
சிரிக்கிறது.
காக்கா பிரியாணி சாப்பிட்டா காக்கா குரல் வராமல் என்ன உன்னிகிருஷ்ணன் குரலா வருங்கிற மாதிரி அந்த அம்மா சிரிக்கிறாங்க.
இத்தனைக்கும் வந்து அந்த அம்மா வந்து தேர்தலில் நிற்கலை, அவங்க வந்து ராஜ்யசபா உறுப்பினர் வேறு திரும்ப இப்போ இதாகிட்டாங்க, பதவி ஏற்றுட்டாங்க. இன்னும் ஆறு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை. modi க்கு இருக்காரோ இல்லையோ, பாஜக ஆட்சி தொடருதோ இல்லையோ, அந்த அம்மாவுக்கு பிரச்சனை கிடையாது. இன்னும் ஆறு வருஷம் பார்லிமெண்ட்டுக்கு போகலாம். அதனால் இப்போ வந்து அந்த இதெல்லாம் விட்டுட்டு இவங்க கோவப்படாமல் இருந்தாங்களே, அதுவே பெரிய விஷயம்.
ம் அது ஸ்காண்டினேவியன் டேக்ஸஸ், ஆப்பிரிக்க நாடுகளுடைய Nigerian life style மாங்கல்ல.
ம் Nigerian life. ஆமாம்,
ஒரு ஸ்காண்டினேவியன் கண்ட்ரி டேக்ஸ் அந்த அளவுக்கு வாங்குதுன்னா அந்த மக்களுக்கு எந்த வேலையுமே செய்யலினா கூட அவங்க வருஷத்துக்கு ஒரு தாட்டி வெக்கேஷன் போறதுக்கு பணம் கொடுக்குற அளவுக்கு
அந்த நாடுகளுடைய செயல்பாடு.
செயல்பாடுகள் இருக்கு.
ஆக்சுவலாக உண்மை என்னென்னா ஐம்பது விழுக்காடு அங்கே டேக்ஸு, இந்தியாவில் ஐம்பது விழுக்காடு டேக்ஸ். இப்போ பதினெட்டு விழுக்காடு வந்து சராசரியாக ஜிஎஸ்டி போடுறாங்க இல்லையா? அப்போ இன்கம் டேக்ஸ் முப்பது பர்சன்ட், முப்பதும் ப பதினெட்டு நாற்பத்தெட்டு, கிட்டத்தட்ட ஸ்காண்டினேவியன் டேக்ஸ் தான் வாங்குறாங்க. ஆனால் அங்கே எப்படின்னா, நீ ஒரு வேலைக்கு போகிறேன்னா உனக்கு வந்து கடைசியாக வாங்கின சம்பளம் வந்து அடுத்த ஒரு ஒம்பது மாதத்துக்கு கொடுக்குறது. நீ உங்கள் மனைவி கர்ப்பமாக இருந்துச்சுன்னா கூட இருந்து பார்த்துக்கிறதுக்கு உனக்கு ரெண்டு வருஷத்துக்கு லீவு, சம்பளத்துடன் கூடிய இரண்டு ஆண்டு கால விடுமுறை, இது மாதிரிலாம் அவங்க செய்கிறாங்க. ஏன்னா வரி அந்தளவுக்கு வாங்குறாங்க. இவங்களும் அதே மாதிரி தான் வரி வாங்குறாங்க. ஆனால் லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் லைஃப் ஸ்டைல் தான்.
இதை புரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு பத்து வருஷம் ஆயிருக்காடா அப்படிங்கிறதான் அந்த அம்மாவுடைய பின்னாடி இருக்கக்கூடிய.
சிரிப்புக்கு அர்த்தம்.
மும்பையில வீடு வாங்கணும்னா தொடர்ந்து அவர் சொல்றாரு, எனக்கு இன்னொரு கொஸ்டின் இருக்கு, சேர்ந்தாப்புல இதையும் முடிச்சு விட்டுருங்க அப்படின்னு.
ம்
சரி கேட்டு தொலை, செத்த லா நாய் மேல எத்தனை லாரி ஏறுனா என்ன கேளுங்குது அந்த அம்மா.
ம்
அது சொல்றா அப்படி, இத்தனை வரியையும் வாங்கி முடிச்ச பின்னாடி என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல என்ன இருக்கும், அது முழுக்க முழுக்க ஒயிட் மணி.
ம் ம்
தொழில் செய்து எல்லாம் அக்கௌண்ட்ல காட்டுன நேர்மையாக சம்பாதித்த பணம்னு நான் கொஞ்சோண்டு வச்சிருக்கேன். அதை வைத்து நான் மும்பையில் ஒரு வீட்டை வாங்குறேன்னா அதெல்லாம் வந்து எனக்கு நைட்மேர், கொடுங்கனவு.
ம்
பதினோரு சதவீதம் மீண்டும் நான் வந்து மும்பை சிட்டி க நிர்வாகத்துக்கு ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும்.
வரி செலுத்தணும், கட்டணும்.
இதெல்லாம் என்ன லட்சணத்தில் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன ஐடியாவில் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால் இந்த அம்மா பதில் சொல்லிக்கிறேன்.
ம்
நீ இந்த அம்மா எப்படியும் பதில் சொல்லாதுன்னு தெரிஞ்சுதான் அது ஆங்கராக இருக்கக்கூடிய பெண் வந்து இன்னும் ரெண்டே ரெண்டு கொஸ்டின் யாராவது கேட்குறேன்னா கேளுங்க, பதில் சொல்றது இல்லை, அடுத்த கேள்வியை கேளுங்கிறது கொண்டு போகுது.
ம் ம்
இரு இரு நான் இதுக்கு பதில் சொல்லிடுறேன்னு சொல்லி இந்த அம்மா பேச ஆரம்பிக்குது. ஏதோ சொல்ல போகுதுன்னு பார்த்தா, நீங்க தான் என்ன ஸ்லீப்பிங் பார்ட்னர்னு சொல்லிட்டீங்கல்ல, ஸ்லீப்பிங் பார்ட்னர் இங்கே உட்காந்துட்டு நான் பதில் சொல்ல தேவையில்லை, கம்பெனி மீட்டிங்ல வச்சு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லுது.
ம் ம்
Okay, we have last two questions.
You know, sorry, I told Shaina I have no answer for that, but a sleeping partner cannot answer sitting here.
So.
ம்
சிரிக்கிறாங்க, இது ஒரு பதில்னு சொல்றாங்க.
நான் கூட ஏதோ விவகாரமாக பேச போறீங்கன்னு நினச்சிட்டேன்.
அப்படிலாம் பண்ணல.
அவரும் கேட்டுட்டு உட்கார்ந்துருப்பாங்க. இன்னொரு தடவை அஞ்சு வருஷம் ஓட்டு போடு, இப்ப தூக்குனா அப்படி மொட்டை மாதிரி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தூக்கி சீவனா அப்படி முடிச்சு விடுவாங்க.
ம்.
இன்னொன்னு பார்த்தேன், அதாவது இந்தியா டுடேல வந்து ஆங்கர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ரவுண்ட் டேபிள் டிஸ்கஷன். இவர்கள் பேட்டி எடுக்கிற ஆட்கள்லாம் சூறாவளி சுற்றுப்பயணத்தில் இருக்காங்க இல்லையா, தேர்தல் எப்படி போயிட்டு இருக்கு,
முன்னாடி டிடிலலாம் அந்த காலத்தில் வந்து ஜலதரங்கம்னு மதிய மதிய ஃபில்லப்புக்கு வந்து போடுவாங்க.
ம்
வரிசையாக ஒரு ஆறு ஏழு கப்பை வச்சு அடிச்சு காட்டி நின்று அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
டிங் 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 டிங்.
அதாவது டிவி பார்க்குற ஆர்வத்தில் வேறு இதே இல்லாமல் முத முத அப்போ தான் டிவி வந்த புதுசு வீடுகளில் எண்பதுகளில் சொல்கிறேன் நான், உட்காந்து வெறிக்கி வெறிக்கி பார்த்துக்கிட்டு இருப்போம் இவன் என்னதான் பண்ணுறான்னு. அது ஜலதரங்கம் மாதிரியே இருந்துச்சு அதை வாசிக்கிறது. அந்த அந்த அவங்க உட்காந்துருந்த டைப் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் இருந்துச்சு.
ராமர் கோவில் விவகாரம், ராமர் கோவிலை கட்டியது modi ஆட்சியுடைய மிகச்சிறந்த சாதனை அப்படின்னு அவங்களே நம்பி இதுக்கு பயங்கரமா ஓட்டு விழுகும் அப்படின்னு நம்பி தான் பண்றாங்க.
ம் ம்
இதையெல்லாம் பண்ணின பிறகுதான் வந்து அவர் தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்துல எல்லாம் எதிர்கட்சிகள் ராமர் கோயிலுக்கே வரல பார்த்தீங்களா வரல பார்த்தீங்களான்னு திரும்ப திரும்ப கேட்கிறார்.
ம்
மல்லிகார்ஜுன கார்கே திருப்பி அடிச்சிருக்கார், நான் வருவேன், வர்றதை பற்றியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரதமரும் ஆசைப்பட்டு கேட்கிறாரு, நான் ஏன் வரல நான் ஏன் வரல, நான் வந்து போனதுக்கு பிறகு உங்க ஆட்கள்
கங்கை நீரை விட்டு கிளவுவீங்க.
கழுவி விடுவாங்க, அது நான் சார்ந்த சமூகத்துக்கே அசிங்கம், இந்த அவமானத்தை நீங்கள் எனக்கு மட்டுமல்ல நான் சார்ந்த தலித்துகள் மொத்த பேருக்கு ஏற்படுத்துவீங்கிற காரணத்துக்காக தான் நாங்க வரலன்னு அப்படின்னு சொல்லிட்டார்.
ம்
இது ஒரு கட்டத்துக்கு மேலதான் வந்து நான்கு கட்ட தேர்தல் முடிந்ததுக்கு பிறகுதான் பாஜகவுக்கு என்ன புரிஞ்சிருக்குன்னா, ராமர் கோயிலை கட்டியதற்கெல்லாம் வாக்கு விழாது அப்படின்னு அவங்க உணர தலைப்பட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
இதை இந்த கோடி மீடியா அக்னாலேஜ் பண்ணுது. அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, ராமர் கோயிலை அந்த நோக்கத்துக்காகலாம் பண்ணல, நான் வந்து லைக்குக்காண்டி இதை பண்ண சொல்லலைங்கிற மாதிரி ராமர் கோயில் வந்து உள்ளார்ந்த ஒரு பக்திக்காக பண்ணியிருக்காங்களே தவிர ஓட்டு வாங்குற மோட்டிவே கிடையாது.
கன்வால் பேசுகிறானே, கன்வால் கன்வால் வந்து அப்படியே அவங்க என்ன இருந்தாலும் அந்த கோயிலை காமிச்சு ஓட்டு கேட்கல இல்லை.
ராகுல் கன்வால் ம்
ஆ பார்த்தீங்களா? அதுதான் எனக்கு வந்து இந்த ஒட்டுமொத்த எபிசோட்லேயே எனக்கு பிடிச்ச விஷயமே அந்த ஸ்டெப்பு தான் பிடிச்சது.
அந்த ஸ்டெப்பு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காலையில பிரதமரை பார்த்து பேசிட்டு வந்தேன்.
ம்
அவர் சொல்றாரு, இதுக்கெல்லாம் யாராவது ஓட்டு போடுவாங்களா?
ம் அது என் கடமை அதுக்கு.
அவரே சொல்றாரு, நீங்க சஃப்ரான் ஃபோல்டுல யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்களேன், ராமர் கோயில ஒரு ஓட்டரசியல் பாயிண்டாக அவங்க வைக்கிறதே இல்லை.
ம்
எவ்வளோ பெரிய வேலையை பண்ணிட்டு எதுவுமே செய்யாத மாதிரி ஜாலியா போறாங்க பாருங்க, இதெல்லவா கட்சி அப்படின்னு.
ம் ம் இவங்க இல்லையா மனுஷன், என்ன மனுஷன் அப்படிங்கிற மாதிரி.
கோவையில விமான நிலையம் விரிவாக்க பணிகள் நடக்கல, அதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, திமுக அரசாங்கம் அதை செய்ய வேண்டும்னு அண்ணாமலை தேர்தல் பிரச்சாரத்தின் போது கிளப்பினது ஞாபகம் இருக்கா?
ம் ஆமாம்.
இப்போ ஒரு செய்தி ஒன்று வருது, மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து அதில் சுமூகமாக பேசி முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு செய்தியை போடுறானுங்க.
ம்
உள்ள என்ன நடக்குதுன்னு பார்த்தா, கோவை விமான நிலைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டு அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல அப்ப திமுக ஆட்சி கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பத்தி மூன்று ஏக்கர் நில ஆர்ஜித திட்டத்தை அப்போது அறிவிக்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த பத்து வருஷம் எதுவுமே பெருசா நடக்கல. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த நில ஆர்ஜித பணிகள் வந்து மீண்டும் வேகம் எடுக்குது. ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் அதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இதற்கு மேல் நில ஆர்ஜிதம் செய்ய வேண்டிய நிலத்துடைய இது வந்து வெறும் பதினான்கு ஏக்கர் தான்.
ம்
இந்த நிலையில தமிழக அரசு நிலங்களை இந்திய விமான நிலைய ஆணையத்தோட ஒப்படைக்கணும் அப்படின்னா அதற்கு சில நிபந்தனைகளை விதிக்குது. இந்த மாதிரி விரிவாக்கத்துக்காக பெறக்கூடிய அந்த நிலத்தை ஏஐஏஐ, இந்திய அரசுடைய விமான நிலைய அவங்க மட்டும்தான் வேலை செய்யணும், அவர்களுடைய பொறுப்பில் ஒப்படைப்பதாக இருந்தால்தான் இந்த டீலுக்கு தமிழ்நாடு அரசு ஒத்து வரும்.
ம் ஏவியேஷன் ம் ம்
நீங்கள் தனியாருக்கு அதை கொடுப்பதாக சொன்னால் இந்த நிபந்தனைகளில் மாறுபாடு இருக்கும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லுது.
ம்
தம் தமிழ்நாடு அரசு எதற்காக அதை சொல்லுது?
கரெக்டாக தானே.
ஏன்னா இந்தியா முழுக்க இருக்க போர்ட்டுகளையும் ஏர்போர்ட்டுகளையும் அதானிக்கு தாரை வாக்குறத ஒரு சடங்காவே பாஜக செய்துட்டு வருது.
அதானே ராகுல் காந்தி வீடியோ போட்டு கிழிச்சு விட்டாரு. நான் இந்த போய் இந்த
லக்னோவில் இறங்கணும்னு
அதான் அவர் சொல்கிறாருல, ஒவ்வொரு இதுவும் இறங்க போகிறோம், இது வந்து இந்த விமானத்தில் இறங்க போகிறேன், இது அவருடைய நண்பருக்கு கொடுத்துருக்காரு, அங்கே தான் நம்ம இறங்க போகிறோம் டெம்போ அப்படின்னு சொல்லி கிழிக்கிறார்.
ம் டெம்போவாலா
அதுதான் அதை வந்து தமிழ்நாடு அரசு சரியாக இது பண்ணுறோம்.
திமுக ஆட்சியில் இருக்கும் போதும் இவங்க இந்த வேலையை செய்யறாங்க அப்படின்னா, ஏன்னா தமிழ்நாடு அரசால் எந்த அளவுக்கு தடுக்க முடியுங்கிற அளவுக்கு தான் தடுக்க முடியும். தமிழ்நாட்டில் சில போர்ட்டுகள் இருக்கு, போர்ட்டுகள் அப்படியே வந்து அதானிக்கு வித்துறதுன்னு ஒன்றிய அரசு முடிவு எடுத்துருச்சுன்னா அதுல தமிழ்நாடு அரசு கண்டனம் தெரிவிக்கலாம், திமுக கண்டனம் தெரிவிக்கலாமே தவிர அதற்கு மேல எதுவும் செய்ய முடியாத நிலைமை இருக்கு.
இல்லை, இது மாநில சுயாட்சி சம்மந்தப்பட்ட விஷயம். இதில் முதல்ல குரல் எழுப்புனது வந்து பிடிஆர் அவர்கள் தான். குறிப்பாக இந்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரயில்வே நிலங்களை பூரா வந்து அவருக்கு வேண்டப்பட்ட அந்த டெம்போ வாலாக்களுக்கு கொடுக்க போகிறாருன்னு சொல்லவும், பணம் வாடகை கூட நாங்கள் வந்து நில மதிப்புக்கு ஏற்ப வாடகை நாங்கள் வசூல் பண்ணுவோம், அல்லது அரசுகிட்டே திரும்ப ஒப்படைச்சிருங்க, தமிழ்நாடு அரசு திரும்ப ஒப்படைச்சிருங்க, தேவைப்படாத இடங்களை ஒப்படைச்சிருங்க ஒரு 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 குரல் எழுப்பினார் இல்லையா?
ம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா பணம் கொடு, வாடகை கொடு. ம்
அதற்கு பிறகு வந்து இந்தியா முழுக்க வந்து அவங்க வந்து ஒரு அச்சத்துக்கு உள்ளாக்கிட்டாங்க. அது வந்து முதல் குரலை இங்கே தமிழ்நாட்டிலேருந்து போச்சு அது.
அதே தான் இனிமேல் வரக்கூடிய ஒரு விமான நிலைய விரிவாக்கத்துல அதுலேயாவது தமிழ்நாட்டை இவர்கள் ஏமாத்தாம இருக்கிறதுக்கு ஆரம்பத்திலேயே நிபந்தனைகளை விதிச்சிடும்.
ம் ஆமாம்.
நீ செய்யற மாதிரி இருந்தா இது டீல்பா, ஒன்றிய அரசாங்கம் கையில வச்சுட்டு இதை பண்ணுதுன்னா அதுல பிரச்சனை இல்லை, மாநிலத்துக்கு அதனால நன்மை இருக்கு, நீங்க வச்சு பண்ணுங்க. நீங்க அதானிக்கு கொடுக்குற மாதிரி இருந்தா அது கம்ப்ளீட்லி பிசினஸ்.
ம்
அந்த பிசினஸுக்கு தமிழ்நாட்டு அரசுக்கு அவர்கள் இன்னென்னதெல்லாம் செய்யணும்னு நாங்க கண்டிஷன்ஸ் விதிக்கிறோம், அதுக்கு ஓகேனா பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றிய அரசாங்கம் அதுக்கு என்ன பதில் சொன்னதுன்னா, பெரும்பாலான நிலம் ஆர்ஜிதம் செய்யப்பட்ட நிலையில் தமிழ்நாடு அரசின் இந்த நிபந்தனைகளை ஏற்பது குறித்து இறுதி முடிவு எடுக்காமல் விரிவாக்க திட்டம் செயல்படுத்துவது வந்து காலதாமதமாயிட்டு இருக்கு.
ம்
இதை கேட்டா விரிவாக்க திட்டத்துக்கு நிலத்தை ஒப்படைப்பதில் தமிழ்நாடு அரசு நிதி விதித்துள்ள நிபந்தனைகளை போல் இந்தியாவில் வேறு யாருமே நிபந்தனைகளை எல்லாம் விவரிக்கிறது.
ஏன்னா இங்கே தான் மான ரோசம் இருக்குது, இங்கே தான் மாநில சுயாட்சியை பற்றி பேசுகிறோம், அதை பற்றி நம்ம தொடர்ந்து இன்றைக்கி வரைக்கும் வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம், மாநாடுகள் போடுறோம்.
இளைஞரணி மாநாட்டிலே வந்து மாநில சுயாட்சி மா இதை பற்றி பேசுகிறோம். அப்படி ஒரு குரல் இங்கே இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கான காரணம் அந்த நெருப்பை இங்கே மட்டும் தான் தக்க வச்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்தியாவில் எத்தனையோ விமான நிலையங்களை நாங்கள் தாரை வார்த்திருக்கோம், எல்லாரும் கம்முன்னு கேட்டால் கொடுத்துட்டு போகிறாங்க, நீங்கள் மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா என்ன பொருள் அப்படிங்கிறத தான் கேட்குறாங்க.
ம் ம் ம்
இங்கே வந்து அதுக்கு கொங்கு குளோபல் ஃபோரம்னு கேஜிஎஃப் நல்ல பேர் வச்சுருக்காங்க. அவங்க வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க, பத்திரிகையில் வெர்ஷன் வாங்குறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கோயம்புத்தூருக்கு தானே இந்த விமான நிலையம் வரப்போகுது, இந்த மாதிரி இருக்கேன்னு கேட்டால் ஒன்றிய அரசு அதானிக்கு தாரை வார்ப்பதற்காக இப்படி ஒரு சில வேலையை செய்து தமிழ்நாடு அரசு எங்களை பாதுகாப்பதற்காக அதுக்கு கண்டிஷன் விதிக்குது, அதற்கு நாங்கள் பாராட்டுறோம்.
ம் ம்
தமிழ்நாடு அரசு விதிக்கக்கூடிய கண்டிஷன்களுக்கு ஒத்துக்கொண்டு எங்கள் இந்த விமான நிலைய விரிவாக்க பணிகளை ஒன்றிய அரசு செய் செஞ்சு தரணும்னு சொன்னால் நீ அந்த ஊரில் தொழில் நடத்துகிறவன் நியாயமாக பேசுகிறேன்னு அர்த்தமாகும்.
ம்
ரெண்டு பேரும் சுமூகமாக பேசி முடிங்கன்னா என்ன புரோக்கர் வேலையாக பார்க்குறீங்க?
ம்
தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தரப்பாவது பாஜகவை எதிர்க்கிறேன் என்று சொல்லுகிற அரசியல் தரப்பாவது திமுக அரசு விதித்துள்ள இந்த கண்டிஷன்ஸ் பத்தியோ, இதை பாஜக எப்படியெல்லாம் டேக்கிள் பண்ணி சுத்தி வளைச்சு வெளியே ஓடி போலான்னு திருட்டு வேலை செய்வதை பற்றியோ, அதானிக்கு தாரை வைப்பதற்கு செய்யக்கூடிய வேலைகளை பற்றி யாராவது பேசுறாங்களா?
ம்
இந்த சம்பவம் நடந்து மூன்று நான்கு நாட்கள் ஆகுது, தேர்தலும் முடிஞ்சிருச்சு, யாருமே அதை பற்றி பேசுவது கிடையாது.
ம்
ஊடகங்கள்லையும் இது வந்து ஏதோ காவிரி நதி நீர் பிரச்சனை ரெண்டு மாநிலம் சம்பந்தப்பட்டது மாதிரி எல்லாம் பேசி சுமூகமா தீர்த்துக்குங்கன்னு முடிச்சு வைக்கிறாங்கன்னா,
ஏதோ தமிழ்நாடு அரசு கமிஷன் கேட்குற மாதிரி இவங்க வந்து செய்தியை போட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு கேட்கக்கூடியது வந்து தமிழ்நாடு அரசினுடைய உரிமையை பற்றி கேட்குது.
நாமும் எத்தனையோ ஆபத்தான நாய்களை பற்றி தொடர்ச்சியாக வருஷ கணக்காக பேசிகிட்டு இருக்கோம். அவற்றுக்கு சற்றும் சளைத்ததில்லை இந்த நாய்கள் என்பதால் இன்றைக்கு இதையும் பேச வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக இந்தியா முழுக்க பெரிய பிரச்சனை ஆயிட்டு வருது. ஒரு பெரிய தொழிலதிபர் கூட கடந்த மாதத்தில் கடிச்சு பிடிச்சு இல்லையா?
குறிப்பாக இந்தியாவிலே தமிழ்நாட்டிலேயும் தான் அதிகமாக தெருநாய்க்கடி இருக்குது.
இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபது லட்சமா ஆறு கோடி ஆறு கோடியே இருபது லட்சம் தெருநாய்கள் இருப்பதாக ஒரு வேகான ஒரு கணக்கு.
ஆறு கோடி.
ஆறு கோடி தெருநாய்களை ஊசி போட்டு கட்டுப்படுத்துவது அல்லது அதில் கணிசமானவற்றுக்கு கருத்தடை செய்வது அப்படிங்கிறது உண்டான லாஜிக்கெல்லாம் இருக்கா?
ம்
நீங்க பத்துல எட்டு நாய்க்கு நீங்க கருத்தடை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கிட்டாலும் கூட இந்த மீதி ரெண்டு நாய் குட்டி போட ஆரம்பிச்சதுன்னா அதுங்க
எட்டு எட்டு குட்டியில் போடும். அதாவது ஒரு செல்லு இரண்டாக பிரிந்தாலும் பரவாயில்ல, ஒரு செல்லு எட்டாக பிரிஞ்சால் கேன்சரு. அது மாதிரி தான் நாயினுடைய இது. அது வந்து அது அதனுடைய நோக்கம் இனப்பெருக்கம் நோக்கமாக இருக்க காலத்துலலாம் அதிகமாக குட்டி போடுது.
ம்
ஒரு ஒரு ஒரே பிரசவத்தில் அஞ்சு குட்டி ஆறு குட்டி போடுறதுக்கான காரணம், ஏழு குட்டி ஏழு குட்டி போடுறதுக்கான காரணம் வந்து இனப்பெருக்கத்தை வந்து அதனுடைய ஜீன் வந்து உள்ளே கொண்டிருக்கு. அதனால் அதிகமாக பெருகிக்கிட்டே போகுது. இது ஒவ்வொரு முறையும் நடக்கும் பொழுதும் இயற்கை வந்து அதை வந்து சரி பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ இயற்கை சரி பண்ணாத விஷயங்களை மனிதர்கள் போன்ற விஷயங்கள் வந்து இயற்கையை மீறி வள வளரக்கூடியவர்கள். நம்ம வந்து மற்ற உயிரினங்களை விட அதிகமாக பெருகி வளர்ந்துட்டோம். அப்போ நமக்கு தேவையான ஒரு சூழல் நம்ம உருவாக்கிக்கணும். நம்ம தப்பி பிழைப்பதற்கான வழி என்ன? நம்மளுடைய பிள்ளைகள் வந்து ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்றது என்னென்னா, குறிப்பிட்ட விஷயம். இப்போ கொசு மருந்து அடிக்கிறோம், கொசுவினுடைய ஜீவகாருண்யம் பேச முடியுமா? டெங்கு ஒழிக்கணும்னா கொசு மருந்து அடித்து தான் ஆகணும். இது போன்ற விஷயத்தில் வந்து நான் தெருநாய்கள் போன்ற விஷயங்கள் வந்து பெருகுது அப்படின்னா இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன வழி? இதற்கு முன்பாக நம்மளுடைய முன்னோர்கள் என்ன வழி வச்சுருந்தாங்க? ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பேரூராட்சிகளில் ஊராட்சிகளில் சாதாரண ஒரு ந நகராட்சிகள் என்ன வழி வழிமுறைகள் இருந்துச்சோ அது ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பிறகு வந்து இல்லாமல் போகுது. நாய்களை கொல்லக்கூடாது, பீட்டா, ப்ளூ கிராஸு, இந்த அந்த ஒயிட் கிராஸ் மாதிரியே அந்த ப்ளூ கிராஸு, இந்த மாதிரி இவங்க வந்து உள்ளே இறங்குனதுக்கு அப்புறம் தான் நாய்கள்.
ம் பீட்டா
ஏன்னா இவங்க வந்து ஏழு மணிக்கு வீட்டை பூட்டிட்டு எடுத்துக்குவாங்க, நம்ம தான் நைட்டு பதினோரு மணி வரைக்கும்
ஐயா காரை எடுத்துட்டு வந்து தான் ஏரியால விட்டுட்டு இன்னொரு ஏரியால கொண்டு வந்து பாத்திரத்தை விரிச்சு எல்லா நாய்களுக்கும் சோத்தை போட்டுட்டு காரை எடுத்து ஏசியை போட்டு வீட்டுக்கு போய் இவங்க போய் க்ளோஸ்டு கம்யூனிட்டியில உட்காந்துக்கிறாங்க.
போயிடுறாங்க, உட்காந்துக்கிறாங்க. பொதுவாகவே பாருங்களேன், நம்ம சூத்திரர்களுடைய பழக்கம் வந்து க நீங்கள் வந்து நைட்டு இரவு வரைக்கும் வெளியில் சுற்றி தான் வரணும், அப்படி தான் வாழ்க்கை முறை இருக்குது. நீங்கள் உங்களுடைய தொழில் வியாபாரம் எல்லாமே அப்படி தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இவங்க பேங்குக்கு வேலைக்கு போயிட்டு ஆறு மணிக்கு வீட்டு கிளம்பிடுவாங்க, ஏழு மணி ஏழரைக்கெல்லாம் சாப்பிட்டு படுத்துருவாங்க. இவங்களுடைய வாழ்க்கை முறை வேறு, நம்மளுடைய வாழ்க்கை முறை வேறு. அப்போ அப்படி இருக்கும் பொழுது இந்த ஏன் தமிழ்நாட்டில் தெருநாய்க்கடி இந்தியாவிலே மிக அதிகமாக இருக்குது? ஏன்னா இந்தி தமிழ்நாட்டில் வந்து வாங்கும் சக்தி அதிகமாக இருக்குது. உணவு பண்டங்கள் வீணாக்கக்கூடிய பழக்கம்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு இருபது ஆண்டுகளாக மிக அதிகமாகிருச்சு. குறிப்பாக குளோபலைசேஷனுக்கு பிறகு வந்து நம்மளுடைய வருமானங்கள், கல்வி வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பாய்ச்சலை உருவாக்குது, பணம் வருது. ஒரு சாப்பாடு வாங்குறோம்னா ஒரு பிரியாணி நூறுரூவாய்க்கு ஒரு பிரியாணி வாங்குறான்னா பாதி சாப்பிட்டு பாதி வந்து நாய்க்கு வச்சுட்டு போயிடுறான். இந்த மாதிரி ஒரு உணவுப் பொருட்களுடைய தேவையும் நான் அந்த அதிகமாக கிடைக்குது. இதெல்லாம் இது எல்லாமே பல்கி பெருகுது. இது ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும்னா அது அரசு செய்ய வேண்டிய வேலைகள் வந்து முக்கியமாக இது போன்ற கட்டுப்பாட்டுகள் வந்து கையில் எடுக்கணும். அதை வந்து சட்டம் போட்டு தடுக்கிறாங்க. கருத்தடை பண்ணுறதுக்கு தடை வாங்கினாங்க.
ம்
இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய வெட்டி வெட்டினரி இதுலலாம் வந்து காலேஜ்லலாம் வந்து குட்டிகளை வந்து பிடிச்சிட்டு போய் கருத்தடை பண்ணி அது அவங்களுக்கு ஒரு பயிற்சியாக மருத்துவர்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து ஸ்டே வாங்கினாங்க ஸ்டே வாங்கினாங்க.
கோர்ட்ல போய் ஸ்டே வாங்குறாங்க.
அது இப்போ தான் வந்து பிரேக் ஆச்சு. அது எவனாவது ஒரு ஜட்ஜை பிடிச்சி கடிச்சு வச்சுருக்கோம், பிரேக் ஆயிடுச்சு இப்போ அது.
இப்ப தொடர்ச்சியாக ஸ்ட்ரே டாக்ஸை இதை வளர்க்கணும்னு நினைக்கிறாங்கல்ல. இப்ப நாய்க்கு சோறு வைக்காதீங்க, உங்க ஏரியால கொண்டு போய் வையுங்கன்னு சொன்னா உங்களை வீடியோ எடுத்து நாய்க்கு சோறு வைக்கிறத தடுக்கிறியா, நீ எல்லாம் மனுஷனா, அந்த வாயிலா ஜீவன் எங்க போய் சாப்பிடும்?
ம் ம்
ஏய், அது காட்டிலிருந்து மனுஷன் கூட வர ஆரம்பிச்சு ப எத்தனையோ ஆயிரம் வருஷங்கள் ஆயிருச்சு.
ஆமாம்,
அது நீ மிச்சமாறதை திங்கிறதுக்காக தான் அது.
எத்தாலஜி, அந்த டாகோடைய எத்தாலஜி வந்து ஜிம் கார்பெட்டா ஒருத்தர் எழுதியிருப்பார், நடத்தையியல் பற்றி எழுதியிருக்கும்போது சொல்லுவார், பல பத்தாயிரம் ஆண்டுகளாக மனிதனோட இருக்கக்கூடிய ஒரே உயிரினம் வந்து நாய் மட்டும்தான், உடன் பயணிக்கக்கூடிய ஒரு உயிரினம்.
ம் ம் தியோடர் பாஸ்கர் இன்னைக்கு தமிழுந்தில் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. இந்திய கலாச்சாரத்துல நாயை வந்து இங்க இருக்கக்கூடிய எலைட்டுகள் எத்தனையோ நூற்றாண்டுகளா கிட்டையே சேர்க்கறது கிடையாது.
சேர்க்கிறது
அதாவது வேட்டைக்கு பழக்கிறது அல்லது மேய்ச்சலுக்கு பழக்கக்கூடிய சூத்திரர்கள் தான் நாயை அதை ஒரு தேவைக்காக பயன்படுத்திட்டு இருந்தாங்க, வச்சிருப்பாங்க.
பன்னி வளர்க்குறோம், பன்னி வளர்க்குறவங்க நாய் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியான ஆமாம், மந்தை எடுத்துகிட்டு போய் ம வளர்க்கக்கூடியவர்கள் நாய் வச்சுருப்பாங்க.
அது ஒரு ஷெப்பர்டு.
பாதுகாப்புக்கு வந்து நாய் வச்சுருப்பாங்க. இந்த அந்த மண் மந்தை போன்ற வச்சுருப்பாங்க.
எலைட்டுகளை வந்து நாய் நெருங்கவே இல்லை. அவங்க வந்து எந்த இதுலையும் வீட்டுக்குள்ள நாயை விடுறது அதெல்லாம் அடிப்பாங்க.
உள்ளுக்குள்ள வராதுங்க, கல்லை எடுத்து அடிப்பாங்கங்க. இப்போ பொது ஊருக்குள்ளே வந்தாலே கல்லை எடுத்து அடிக்கிறது வழக்கமாக இருந்துச்சு.
வெள்ளைக்காரன் வந்ததற்கு பிறகுதான் கோல்ஃப் மாதிரி கிரிக்கெட் மாதிரி அவன் செய்யறதெல்லாம் நாமளும் போல செய்யக்கூடிய ஒரு ஆசையில எலைட்டுகள் நாய்களை வளர்க்க ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் வந்து ஜெர்மன் ஷெப்பர்டு, ஸ்பானியல் மாதிரியான வெளிநாட்டு நாய் இனங்களை வளர்க்க ஆரம்பிச்சு
அதுலேயும் அதை சொல்லியிருப்பார் பாஸ்கர் தியேட்டர். அதாவது பேர் வைக்கிறது கூட வந்து வெள்ளைக்காரன் வச்ச பேர் ஜிம்மி டாமி அப்படின்னு வந்து அவனுடைய அந்த பழக்கம் தானே அது.
வெள்ளைக்காரன் வச்ச பேரை வைப்பாங்க. அதுக்கு பரவாயில்ல.
ம்
இங்க தெருவில் தெரியுது இல்லை இந்த நாய், இந்த நாய்க்கு என்ன பேருன்னு வெள்ளைக்காரனுக்கு தெரியாது இல்லையா?
ம் தெரியும்.
இவங்க அதுக்கு பறையான்னு பேர் வச்சு அவனுக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ஆமாம், இந்திய நாட்டு நாயினுடைய.
இன்னைக்கு வரைக்கும் ஆக்ஸ்போர்ட் டிக்ஸ் டிக்ஷனரியில இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண கழுகுகள் இருக்குல்ல, பிரவுன் கழுகு, அந்த கழுகுக்கும் இந்த நாய்களுக்கும் தெரு தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கும்
ஆமாம், அதாவது கழுகுனா அந்த பிணங்களை தின்னக்கூடிய கழுகு, அதுக்கு வந்து இந்தியன் பறையா.
ம் பறையா,
தெருநாய்களுக்கு வந்து இந்தியன் பறையா.
கழுத்துல வெள்ளையா இருக்கும்ல ஒரு கழுகு, அந்த கழுகுக்கு கிருஷ்ணா கைட்டுன்னு பேர் வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், கிருஷ்ண பருந்து. ஏன்னா நூல் வருதுல்ல போயிட்டா, அதான்
இந்த நாய்க்கு இந்தியன் பறையா அப்படின்னு பேர் வச்சிருக்கானுங்க. இதெல்லாம் வந்து வெள்ளைக்காரனுக்கு தெரியாது.
தெரியாது.
இவர்கள் சொல்லி டிக்ஷனரியில ஏத்துற அளவுக்கு அதை ம்
அது என்னங்க பறநாய்ங்க அப்படின்னு சொல்லி இவங்களா சொல்லி கொடுத்து அதில் ஏற்றி வச்சுருக்காங்க.
ம் ஸோ இந்த வளர்ப்பு நாய்களை மேய்க்கிறத ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. உலகம் முழுக்க எல்லா பக்கமும் லீஷ் இல்லாமல் நீங்கள் வெளியே வாக்கிங் கூப்பிட்டு போக முடியாது. அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா மிகப்பெரிய தண்டனைகள் இருக்கும். தூக்கிட்டு போய் நாயை கருணை கொலை பண்ணி விட்டுருவாங்க.
ம்
இந்தியாவில் அப்படி எதுவுமே கிடையாது. அதற்கான சட்டங்கள் இல்லை. இப்போ சென்னையில் ராட்வீலர் ரெண்டு நாய் கடிச்சிருச்சுன்னா அதை என்ன செய்யறது, அந்த நாயை என்ன செய்யறதுங்கிறதுக்கான சட்டங்கள் கிடையாது. அதை வந்து மதுரைக்கு தோப்பு தோப்பு இருக்கிற இடத்துக்கு, ஜனசஞ்சாரம் இல்லாத இடத்துக்கு கொண்டு போயிருங்கன்னு தான் சொல்ல முடியுதே தவிர இதுக்கு என்ன செய்வது அப்படிங்கிறதுக்கான ப்ராப்பரான சட்டம் இல்லை. தெருநாய்களை குறைப்பதற்கு ஒரு வழி எடுக்கணும்னா இந்த வளர்ப்பு நாய்களை இவங்களுக்கு மேய்க்கவே வளர்க்கவே தெரியாம உனக்கு எதுக்கு?
ஒரு மனிதன் நிம்மதியாக வீட்டுக்கு போக முடியல, நகரப்பகுதிக்குள்ளே வாழ முடியல, நகரங்களுக்குள்ளேயும் வந்து தெருநாய்களை வந்து வந்து வளர்த்து விட்டு இருக்க முடியலங்கும்போது சட்டம் போட்டு வந்து இது போன்ற விஷயங்களை ஒழிக்க முடியல, சனாதானம் போன்ற விஷயங்களை ஒழிக்க முடியலங்கும் போது இதை கூட வந்து இப்போ நம்மளால் பேச முடியல. எவ்வளோ பெரிய ஒரு கொடூரம் பாருங்க.
இன்னொன்று, இங்கே சென்னை கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நாய் வச்சுருக்கீங்கன்னா அந்த நாய்க்கு வருடா வருடம் போட வேண்டிய தடுப்பூசிகள் போட்டால் அந்த போட்ட ஃபோட்டோ இருக்குல்ல, தடுப்பூசியில் வேக்சின் ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த ஸ்டிக்கரை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணி அதனுடைய வயசு இதையெல்லாம் அப்லோட் பண்ணால் நீங்கள் ஒரு வாரத்தில் உங்களுக்கு இது வந்துடுது, ஐடி கார்டு வந்துடுது.
கண்காணிக்கிறாங்க. ஓகே,
லைசன்ஸ், டாக் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு நீங்கள் தனியாக எங்கேயும் போக தேவையில்லை. உங்களுக்கு பக்கத்தில் இருக்க வெட்டுக்கிட்ட ஊசியை போட்டுட்டு நாயுடைய விவரங்களை அப்லோட் பண்ணி உங்கள் அட்ரஸை போட்டிங்கன்னா அது வந்து பெட் லைசன்ஸ் வந்துடுது.
ஆன்லைன்லே.
இந்த லைசன்ஸ் வந்துட்டாலே லைசன்ஸ் இல்லாத வளர்ப்பு நாய்களை லீஷ் இல்லாமல் வெளியே சுத்த விடுறதையெல்லாம் முதல்ல பிடிக்கணும்.
ம் ம்
தெருநாய்கள் கூட அது எங்கே வந்து பிரச்சனைக்குரியதாக மாறுறது ரொம்ப ரேரு.
ம்
அது எண்ணிக்கையில் ஆறு கோடி இருக்கிறதுனால தான் அதில் அங்கங்கே பிரச்சனை வருதே தவிர வளர்ப்பு நாய்களால் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அதை விட ஜாஸ்தி.
ம்
லீஷோட கூட்டிட்டு போய் ஏற்றி விடுறது, லிஃப்ட்ல கடிக்க விடுறது, இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு.
ம்
வளர்ப்பு நாய்களையும் சரி தெருநாய்களையும் சரி தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலம் வந்து முதல் வேலையாக இதை எடுத்து ஏதாவது பண்ணணும்.
ஏன் இல்லை, அது ஏன் பண்ணணும்னா தமிழ்நாட்டிலையும் பஞ்சாப்லேயும் தான் மிக அதிகமான நாய்க்கடிகள் இருக்குது.
நாய்க்கடிகள் மனுஷ அபிமானமே இல்லாத ஃபீஸுகள் தான் இந்த நாயாபிமானத்துல இவ்வளவு விகரசா இருக்கிறதெல்லாம் அப்ப
இல்லை, இது பொதுவாக உயிரினங்கள் பல்கி பெறுகிறது இருக்குல்ல. இப்போ ஆஸ்திரேலியாவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒட்டகம் கொண்டு போனாங்க. ஒட்டகத்தினுடைய தேவை வந்து மோட்டர் வண்டிகள் வந்துருச்சு, லாரி வந்ததுக்கப்புறம் தீர்ந்து போகுதுன்னொன்னே அதை வந்து விட்டாங்க.
முடிச்சு விட்டாங்க.
ஏன்னா ஆஸ்திரேலியா பறந்து விரிந்த கண்டம். இன்றைக்கி உலகத்திலே மிக அதிகமாக ஒட்டகங்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி ஆஸ்திரேலியா இருக்குது. ஒட்டகங்களால் மிகப்பெரிய தொல்லைங்கும் போது மக்கள் கையில் துப்பாக்கி கொடுத்து யார் வேணாலும் வேட்டையாடிக்கலாம்.
ம்
அதே மாதிரி நாய், அந்த டிங்கோங்கிற நாய் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பல்கி பெருகிருச்சு, அதை யார் வேணாலும் வேட்டையாடிக்கலாம்னு சொல்லி அங்கே வந்து அதுனா நிலப்பரப்பு அதிகமாக இருக்கனால பல்கி பெருகுது. இதெல்லாம் வந்து அந்த அரசு வந்து கையில் மக்கள் கையில் அதிகாரம் கொடுக்குது. இப்போ வந்து மாநகராட்சியோ நகராட்சியோ ஊராட்சியோ பேரூராட்சியோ பண்ணிகிட்டு இருந்த வேலையை தடுத்தது யார்?
ம்
சட்டம் போட்டு தடுத்தது யார்? ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பிறகு சட்டங்கள் வருது. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பிறகு சட்டம் வருது, கருத்தடை பண்ணக்கூடாது, கொலை பண்ணக்கூடாது அப்படிங்கும்போது இப்போ யார் தான் என்ன தான் பண்ணுறது? இப்போ பொதுமக்கள் கையில் எடுக்கிறதா? இப்போ இன்ன இன்னைக்கு கூட ஒரு கேஸ் பதிவாக இருக்குது. ஒரு வீட்டு நாய் வந்து ஒரு சிறுவனை கடித்து எழும்பூர் அரசு மருத்துவமனை இதில் வந்து அந்த பையன் அட்மிட் ஆகியிருக்கான். இப்போ இதில் இதுக்கு வந்து யார் கையில் கேட்டால் அரசாங்கத்துக்கு இவங்க வந்து குற்றம் சொல்லுவாங்க. அரசாங்கத்தை தடுப்பது யார்?
நாய் சும்மா தான் இருக்கு.
அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஐயரை கடிச்ச நாய் வந்து நரகத்துக்கு தான் போகணும்னு.
ம்
ஐயரை பிடிச்சி கடிச்சு வச்சிருச்சு ஐயர், அது செத்து அதுக்கப்புறம் அது வந்து நரகத்துக்கு போகுதுக்கிட்டோம். இப்போ ஐயருக்கு ஊசி போடணுமேம்பாங்க. அது மாதிரி இப்போ இந்த நாய் தொல்லையை வந்து யார் தடுக்கிறது? அந்த இதில் மீண்டும் அந்த நிலைக்கு போகணும். அவ்வளோதான்.
நாளை சந்திப்போம்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.